ஆராய்ச்சியாளர்களால கூட விவரிக்க முடியாத இந்த உலகத்துல இருக்க மர்மமான இடங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மிஸ்டீரியஸ் பத்தின வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. Zone of Silence. மெக்சிகோவுடைய சிவாவா பாலைவனத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு பேர் தான் Zone of Silence. இதுக்கு லசோனா டெல் சிலன்சியோன்னு இன்னொரு பேரும் இருக்கு. பாக்குறதுக்கு ஒரு சாதாரண பாலைவனம் மாதிரி இந்த இடம் இருந்தாலும் இந்த ஒரு இடத்துல மட்டும் டிவி, ரேடியோ, மொபைல் போன்னு எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் சிக்னல் கிடைக்கிறது இல்ல. அவ்வளோ ஏன், Direction காட்டுற திசை காட்டி கூட இந்த ஒரு இடத்துல சரியா ஒர்க் ஆகுறது இல்ல. இந்த ஒரு மர்மமான நிகழ்வு பல ஆண்டுகளா நடக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு ஏலியன்ஸ் தான் காரணம்னு அங்க இருக்க ஊர் மக்கள் சொன்னாலும் இயற்கையாவே இந்த இடத்துல எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்க்கும் சிக்னல் கிடைக்கிறது இல்லைன்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா ஏன் இந்த இடத்துல மட்டும் இது நடக்குது அப்படிங்கிற கேள்விக்கு ஆராய்ச்சியாளர்கள் கிட்டயே இப்ப வரைக்கும் பதில் இல்ல.